ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போது வந்து சில போர் நிலவரங்களை பத்தி பார்க்கலாம். இப்ப முழுக்க முழுக்க வந்து பார்த்தா இஸ்ரேலை அட்டாக் பண்றதுலதான் வந்து எல்லா விஷயமுமே ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்து வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் நாளைக்கு வந்து நல்லடக்கம் பண்ண போறாங்க. அதுக்குள்ளேயே வந்து அட்டாக் வந்து இப்ப வந்து செய்ய போறதாக வந்து தீர்மானமாகவே விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள வந்து ஒரு தாக்குதல் நடத்த போறாங்க இஸ்ரேல் மேல. அது இந்த தடவை ஈரான் வந்து நடத்துறாங்க. ஆனா ஈரான் மட்டும் தனியா நடத்தல. இதுக்கு முன்னாடி ஈரான் என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய தூதரகத்தை தாக்கிய போது வந்து அடிச்சாங்க. அப்ப வந்து யாரையும் கூட்டணி சேர்த்துல அவங்களே அடிச்சாங்க. நேரடியா இஸ்ரேலுக்குள்ளேயே ஒரு பெரிய அட்டாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து பெரிய இழப்பெல்லாம் இல்லைன்னு சொன்னாலும் கூட அங்கிருந்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு ஏவுகணையெல்லாம் காமிச்சிருந்தாங்க. காமிச்சு எத்தச்சோடு ஏவுகணை வந்து விழுந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. அதை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து அப்ப இஸ்ரேல் வந்து அடி வாங்கினாங்கன்ட்டு. அப்படி இருக்கும்போது ஈரான் வந்து இந்த தடவை தனியா அடிக்க முடியும். ஆனா அங்க இறந்தது யாரா இருக்காங்கன்னு பார்த்தா ஹமாஸுடைய தலைவராக இருக்கிறாங்க. அது இல்லாம வந்து பார்த்தா இந்த பக்கம் ஹிஸ்புல்லாவையும் போய் சீண்டிருக்காங்க. அதனால இந்த தடவை ஈரான் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய ப்ராக்சிஸாக இருக்கக்கூடிய அவங்களுடைய ஹிஸ்புல்லா, ஹமாஸ் எல்லாருமே சேர்ந்து அடிக்க போறாங்க. பத்தாவதுக்கு வந்து பார்த்தா ஈராக்கு, சிரியால இருந்து அவங்களுடைய எல்லா குரூப்புமே தான் வந்து இதுல சேர போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்கு. அதுவும் 24 மணி நேரத்துக்குள்ள அடுத்த அட்டாக் வந்து பெரிய அட்டாக்கா நடக்க போகுது அப்படின்னு இருக்காங்க. இதை பத்தி வந்து கலந்தாய்வு பண்ணும்போது பார்த்தா ரஷ்யா, சைனாலாம் வந்து கலந்துருக்காங்க. இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து ரஷ்யாவும் சைனாவும் நல்லாவே வந்து பக்கபலமா தான் இருந்துட்டு இருக்காங்க. ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கெல்லாம் கூட கூப்பிட்டு பேசினாங்க. ஹமாஸ் போராளிகள் அங்க இருக்கக்கூடிய பிஏ அத்தாரிட்டி எல்லாம் கூப்பிட்டு கூட வந்து என்ன பண்ணாங்க, சமாதான பேச்சுவார்த்தைக்கெல்லாம் கொண்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து ரஷ்யாவும் சைனாவும் இந்த தடவை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்காவுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்து இவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே வந்து கண்டனம் தான் தெரிவிச்சிருக்காங்க. தெளிவா சொல்லியிருக்கிறது வந்து என்னன்னு பார்த்தா, சைனாவும் ரஷ்யாவும் இப்படி ஒரு காரியத்தை இஸ்ரேல் செஞ்சிருக்கவே கூடாது. அதுவும் வந்து ஈரான்ல இருக்கும்போது அடிச்சது ஈரானுடைய இறையாண்மையே மீறின மாதிரி ஆச்சு. இப்படி ஒரு நாட்டுல ஒருத்தவங்க கெஸ்டா போயிருக்காங்க, அந்த நாட்டுக்குள்ள பூந்து தூக்குறது, அரெஸ்ட் பண்றது, தாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தா அந்த நாட்டையே வம்புக்கு இழுக்கிற மாதிரி ஆகும். அப்படி அவங்க செஞ்சது வந்து கண்டிப்பா வந்து கண்டிக்க, இதுக்கான விலையை அவங்க கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். இது பெரும் போராக போகும்னு சொல்லி அவங்களுமே வந்து இன்னைக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இப்ப என்ன சொல்லப்படுதுன்னா, மத்திய கிழக்கே வந்து போர் மூலம் போகுது அப்படிங்கிற அளவுக்கான ஒரு நிலைமை இப்ப ஏற்பட்டுருச்சு. ஏன்னா அவங்க கொடியும் ஏத்திட்டாங்க ஈரானு, அவங்க அடிக்கிறதுக்கு முடிவு பண்ணி இப்ப வந்து எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஈரான்னு சொல்லி IRGC படைகள்னு சொல்லி கலந்து பேசி இப்போ வந்து அடுத்த அட்டாக் நடக்க போகுது. இதுல இப்ப இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, முதல்ல நாங்க பண்ணவே இல்லைன்றாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது என்ன ஒரு தகவல் வருதுன்னா, வெளியே வந்து இவங்க எதை வச்சு இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ட்ரோன் வச்சுதான் இந்த தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க போர் விமானங்கள் மூலமாக போய் பண்ணல. இதே வந்து பார்த்தா ஹவுதிகளை அவங்க தாக்குனது வந்து பார்த்தா போர் விமானங்களை அவங்க பயன்படுத்தியிருந்தாங்க. ஆனா ஈரான்ல அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணல, ட்ரோன் வச்சு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க பார்த்தா ஒரு ஆப் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய போன்ல வந்து அந்த ஒரு ஆப்பை யூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய லொக்கேஷன் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதே போல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அவருக்கு கூட இருந்தவங்களே வந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட அரசல் புரசலாக செய்திகள் வெளிவருது. ஆனா எது எப்படி இருந்தாலும் ஈரான் தான் அதை தெரிவிக்கணும். இதுல வந்து மாற்று கருத்தே இல்லாம இஸ்ரேல் தான் தாக்கியிருக்காங்க. அதுவும் ஒரே நேரத்துல 3 முனையிலுமே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். நேற்று லெபனான்ல தாக்குனதும் இப்போது வந்து தலைவர் இறந்திருக்காங்க, அதுக்கும் அவங்க பலி தீர்க்க போறாங்க இந்த நேரத்துல. அது இல்லாம ஹமாஸுடைய தலைவரையும் கொன்னு ஈரான் இடத்துலயே வச்சு கொண்டனால இப்ப வந்து அவங்க 3 பக்கமே வந்து தாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கு. அதனால என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நெத்தன்யாகு பகீர்னு பேட்டியில, நாம வந்து என்ன பண்ணிருக்கோம், இப்ப ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில இருக்கோம், நம்மளுடைய எதிரிகளை நம்ம என்ன பண்ணிட்டோம், அழிச்சிட்டோம், இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்ததுதான், நம்ம வந்து ஒரு வீர தீர செயலை செஞ்சுட்டோம், இதனால என்ன ஆகும்னா சில விஷயங்கள் வந்து நடக்கதான் செய்யும், அடுத்து அவங்க நம்மளை அடிக்கதான் வருவாங்க, அதனால கொஞ்சம் வந்து இனி வரக்கூடிய காலங்கள் வந்து கஷ்டமா இருக்கும், அதை நம்ம போராடி ஆனா ஜெயிச்சிடலாம். அந்த மாதிரி வந்து என்னன்னா மக்கள்கிட்ட வந்து தாங்கள் செய்ததை வந்து சொல்லிட்டு இனி என்ன நடக்க போகுதுன்னா போர் வரப்போது, கொஞ்சம் சேஃபா இருந்துக்கோங்க, இருந்தாலும் நாங்க மேனேஜ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நெத்தன்யாகு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இப்படிதான் எல்லாருமே வந்து பேட்டி கொடுப்பாங்க, கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையா இருந்துக்கலாம், கொஞ்சம் வந்து சேஃபா இருந்துக்கோங்க, எல்லாரும் வந்து பங்கருக்குள்ள போங்க அதெல்லாம் சொல்லிட்டு, ஆனா நாங்க வந்து மேனேஜ் பண்ணிடுவோம், நாங்க வந்து ரொம்பவே பாதுகாப்பா தான் இருக்கோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. தாக்குனதுக்கு பிறகுதான் தெரியும் இவங்க எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் அவங்க எதை குறி வைக்க போறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியணும் முதல்ல. அத்தனை விஷயங்கள் சேர்ந்திருக்கு, அது நம்ம தாக்குனதுக்கு பிறகு பார்க்கலாம். ஆனா நெத்தன்யாகு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல வந்து பார்த்தா அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க பக்கபலமாக இருக்கிறோம்னு இருக்காங்க. இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேலுக்கு வந்து இந்த நேரடியாக வந்து அமெரிக்காவுக்கு போய் மீட்டிங் போனப்ப அவங்க கொடுத்த சம்மதமும் அவங்க எடுத்த முடிவும் தான் இதெல்லாம் வந்து இந்த போருக்கு காரணம். ஜோ பைடன் ஆட்சியில இருப்பாரா இருக்க மாட்டாராங்கிறதே வந்து ஒரு பெரும் பேச்சா போயிட்டே இருந்துச்சு அந்த சமயத்துல. அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ்க்கு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போது வந்து கைதி வாரண்ட் வர்றதாக இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் பேசிட்டே இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் எப்ப வந்து அங்க போயிட்டு வந்தாங்களோ, போயிட்டு வரும்போதே அவங்க வந்து முடிவு பண்ணிட்டு தான் வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அங்க பிளான் எக்ஸிக்யூட் பண்றாங்க. இதை தான் வந்து ஹிஸ்புல்லாவும் சொல்றாங்க, இதை தான் எல்லா ஆய்வாளர்களும் சொல்றாங்க. அமெரிக்காவுக்கு போயிட்டு வரும்போதே அவங்க ஐடியாவோட வந்துட்டாங்க, இந்த பக்கம்லாம் வம்பு இழுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஐடியாவோட அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து இஸ்ரேலும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போர் நிறுத்தாததான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றதுனால நாங்க போரை நிறுத்தணுங்கக்கூடிய அபிப்பிராயம் இருந்திருந்தா நாங்க பிலடெல்பியா காரிடோரே நாங்க பிடிச்சிருக்க மாட்டோம்ல. இப்ப நாங்க பிலடெல்பியா காரிடோர் என்ன பண்றோம், எங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரோம். இதை பத்தி நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம். எஜிப்ட் என்ன பண்றாங்க, பிலடெல்பியா காரிடோரை வந்து இஸ்ரேலுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து சம்மதிக்கிறாங்க. அவங்க அந்த ஏரியாவே வந்து அவங்க கண்ட்ரோல்ல கொடுக்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது அதை நாங்க எடுத்துக்கிறோம்னாவே நாங்க சமாதானத்துக்கு ரெடியா இல்லை அப்படிங்கறது அர்த்தம். நாங்க போரை தொடர்ந்து தான் செய்ய போறோம்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது இஸ்ரேல் சமாதானத்தை ஒருபோதும் நாடவே இல்லை. அவங்க வந்து சண்டைக்கு மட்டும் தான் நாடுறாங்க. நடுவுல வந்து பேச்சுவார்த்தைன்னு சொல்லி நேரத்தை மட்டும்தான் இழுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில தலைமையாக இருந்த இஸ்மாயில் ஹனியா அவர்களை தான் இப்போது வந்து அவங்க கொன்றிருக்காங்க. பேச்சுவார்த்தை கூப்பிடுறதும் பேச்சுவார்த்தைக்கே யார் முக்கியமா இருக்காங்களோ சமாதானத்துக்கு அவங்களையே கொல்றதெல்லாம் வந்து பார்த்தா எந்த விதத்திலுமே போர் நீதியில இருக்காது. அப்படி இருக்கும்போது அவர்களையே கொன்றிருக்காங்க. பல இடங்கள்ல இருந்து இதே தான் சொல்றாங்க, இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டது அநியாயமான செயல் அப்படிங்கிறதான் வந்து எல்லாருமே வந்து பதிய வைக்கிறாங்க. அதுலயும் வந்து அவர் வந்து அரசியல் தலைவராக இருந்து கொண்டிருக்காரு. அதுலயும் ஹமாஸ் சொல்றாங்க, அவர் எங்களுடைய தலைவர், அவர் வந்து தியாகம் அடைந்து விட்டார், அவர் வந்து தைரியமாக வெளியதான் சுத்திட்டு இருந்தாரு, அவரை அடிச்சுட்டு நீங்க வந்து பெருமை பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறதை வந்து திரும்ப திரும்ப இன்னைக்கு வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய காசால இருக்கக்கூடிய பல போராளிகள் அவங்களுடைய தலைவர்கள்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. அல் கசாம் படை, அல் குத்தூஸ் படை, முஜாஹிதீன் படைன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தலைமைகள்லாம் வந்து அதுதான் சொல்றாங்க. அப்ப இஸ்ரேலுக்கு அடுத்த 24 மணி நேரத்துல வந்து பெரிய அடி ஒண்ணு காத்திருக்குது. அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்து ஈரானையும் ஹிஸ்புல்லாவையும் எதிர்க்கிறதுக்கு துணிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதா வந்து உண்மை. அவங்களும் சண்டைக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க, போருக்கு வந்து கை கொடுக்கறதுக்கு வந்து தயாரா தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஹவுதிக்கள் ஏற்கனவே இப்ப கடைசியாக வந்து ஒரு பெரிய அடி வாங்கியிருந்தாங்க. அவங்களும் திருப்பி கொடுக்கறதுக்காக இந்த தடவை எல்லாரும் அவங்களுடைய சான்ஸை யூஸ் பண்ண போறாங்க. ஈரானும் ஹவுதிக்களும் ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் சொல்லிட்டு 4 பேருமே அவங்கவுங்களுடைய சான்ஸை வந்து யூஸ் பண்ணி ஒரு பெரிய தாக்குதல் தான் செய்ய போறாங்க. அதை தான் அவங்க சொல்றாங்க. அது ஒரு பெரும் தாக்குதலா இருக்கும், இது ஒரு சின்ன பதிலுக்கு அடியா இருக்காது, மறக்க முடியாத ஒரு அடியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிகமாக வந்து இரவு நேரத்திலேயே இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலையில விடியும் போது நமக்கு பிரேக்கிங் நியூஸா தான் வரும். அப்படிதான் இதுவரையும் வந்திருக்குது. இவங்களும் அப்படிதான் அடிக்கிறாங்க, அவங்களும் அப்படிதான் அடிக்கிறாங்க. அடுத்த 24 மணி நேரம்னு சொன்னா அநேகமா இன்று இரவா தான் இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. நம்ம அடுத்த தகவல் கிடைத்தால் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.